ஆப்பிரிக்கால ஒரு மிஷினரி இருந்தார். ஆப்பிரிக்கா தேசத்துக்கு மிஷினரியா போயிருக்கிறாரு. அவங்க சொன்னாங்க, இதான் இந்த மிஷன் பேஸ், இங்க இருந்து நீங்க ஊழியம் பண்ணலாம், இந்த வீட்டுல இருந்து நீங்க ஊழியம் பண்ணலாம். எப்படி இந்த வீட்டெல்லாம் சுத்தி காமிச்சாங்க. சுத்தி காமிச்சிட்டு அங்க ஒரு கார் நின்னுச்சு. சொன்னாங்க, இந்த காரை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்க, உங்க ஊழியத்துக்கு பயன்படுத்தி கொள்ளுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னாங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இந்த கார் வந்து தள்ளாம என்ன ஆகாது, ஸ்டார்ட் ஆகாது. நீங்க தள்ளினாதான் என்ன பண்ணும், இந்த காரு ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொன்ன உடனே இவரும் வேற வழி இல்லாம அதை எடுத்துக்கொண்டார். ஒவ்வொரு நாளும் அவர் ஸ்டார்ட் பண்றதுக்கு படுற பாடு பெரும்பாடு. அவர் யோசிச்சாரு, எப்பா இது எப்ப கஷ்டம், இவ்வளவு படுறமேன்னு சொல்லிட்டு அவர் செட் பண்ணி வச்சுட்டார். ரெண்டு மூணு பேரை செட் பண்ணி வச்சுட்டாரு பசங்களை, அந்த ஏரியால உள்ள பசங்களை. இங்க பாரு, நான் கூப்பிடும்போது என்ன பண்ணணும், நீங்க வந்து எனக்கு தள்ளணும் அப்படின்னு சொல்றாரு. நிறைய டைம்ல கார் ஆஃப் பண்ண மாட்டார், கடைக்கெல்லாம் போனா ஆஃப் பண்ண மாட்டார். ஏன்னா ஆஃப் பண்ணா என்ன பிரச்சனை, இப்ப திருப்பி ஸ்டார்டிங் ட்ரபிள், ஆஃப் பண்ண மாட்டார், அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். நிறைய டைம் பார்க் பண்ணும்பொழுது ஒரு சரிவான இடத்துல பார்க் பண்ணுவார். அப்பதான் தள்ளுறதுக்கு என்ன வேணாம், பிரச்சனை வேணாம். நியூட்ரல்ல போட்டால் என்ன ஆகும், காரு ஃபாஸ்டா வரும், நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி திட்டங்கள்லாம் போட்டு ஒரு வாரம் ரெண்டு வாரம் அல்ல, ரெண்டு வருஷம் வாழ்க்கை ஓடிட்டார். இப்ப இவருடைய டைம் முடிஞ்சிருச்சு. இப்ப இன்னொரு மிஷினரி வரார் அந்த இடத்துக்கு. உடனே இவர் வந்து இந்த இடத்தெல்லாம் காமிக்கிறார், இதாங்க மிஷினரி பேஸ் அப்படின்னு காமிச்சிட்டு இங்க இப்ப எங்க எங்க வராரு? இப்ப காருக்கு வந்த உடனே அவர் என்ன சொல்லிருக்காரு, ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு, கார் இருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனை. என்ன பிரச்சனை? Starting trouble. நீங்க இந்த மாதிரி தள்ளணும், நான் செட் பண்ணி வச்சிருக்கிறேன், இத்தனை பசங்க இருக்கிறாங்க, இந்த மலை இருக்குது, இந்த இடத்துக்கு போனா காரை ஆஃப் பண்ணாதீங்க அப்படின்னு இவர் பேசிட்டு இருக்கும் பொழுது இந்த புது மிஷினரி என்ன பண்றாரு, வேகமா போய் பானட்டை திறந்து உள்ளுக்க தலையை விட்டு ஏதோ பண்றார். இவர் பேசிக்கிட்டே இருக்கார், இவர் ஏதோ பண்ணிட்டு வெளியே வந்து காரை என்ன பண்றாரு, இப்ப ஸ்டார்ட் பண்ண உடனே இந்த கார் டக்குன்னு ஸ்டார்ட் ஆயிருச்சு. இவருக்கு அதிர்ச்சி. ரெண்டு வருஷத்துக்கு மேல நான் போராடி இருக்கிறேன், இந்த மனுஷன் வந்து நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ள என்ன ஆயிடுச்சு, இப்ப கார் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா. அவர் சொன்னாரா, மிஷினரி ரொம்ப ஈஸியான பிரச்சனை, உங்க உங்க ஒரு கேபிள் மட்டும் எப்படி இருந்துச்சு, அது லூசா இருந்துச்சு, டைட் வச்ச உடனே இப்ப என்ன ஆயிருச்சு, இப்ப காரு ஸ்டார்ட். நான் கேக்குறேன், இந்த கார் இன்ஜின்ல பவர் எதுவும் குறைஞ்சிருந்துச்சா? இல்ல. அந்த காரோடைய வல்லமை எதுவும் குறைஞ்சு போயிருந்துச்சா? இல்ல. அந்த அந்த காருக்குள்ள வல்லமை உள்ள இருந்துச்சு. ஆனா என்ன பிரச்சனை, ஒரே ஒரு கேபிள் எப்படி இருந்துச்சு, லூசா இருந்துச்சு. அது டைட் வச்ச உடனே இந்த கார் ரொம்ப அழகா என்ன ஆயிடுச்சு, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. Brother sister, there is a lesson to be learned from this story. நமக்குள்ள ஆண்டவர் வல்லமையை வச்சிருக்கிறார். நமக்குள்ள சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆவியானவர் நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார். All power has been given to us. அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இயேசுவின் நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறது, இயேசுவின் ரத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நமக்கும் அவருக்கும் உள்ள கனெக்ஷன் லூசா இருந்துச்சுன்னா, டைட்டா இல்லைன்னா நம்மளால வாழ்க்கையில பலப்பட முடியவே முடியாது. அவருக்கும் உங்களுக்கும் உள்ள உறவை நீங்க டைட்டா வச்சுக்கோங்க, உறுதியாய் வச்சுக்கோங்க. அவர் உங்களை ஸ்திரப்படுத்துவார், அவர் உங்களை கனப்படுத்துவார், அவர் உங்களை பலப்படுத்தி வழி நடத்துவார்.